ஒரு சின்ன வீட்டோடங்க எட்டரை ஏக்கர் வந்து ஒரு இளங்கன்னு தோட்டம் ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. லேண்டை முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோ போட்டால் உடனே உங்களுக்கு வரும். லேண்ட் அமைச்சிருக்கக்கூடிய லொக்கேஷனுங்க குடிமங்கலத்துலேருந்து இருபது கிலோமீட்டருங்க. தாராபுரத்துக்கு மேற்க ஒரு பத்தே கிலோமீட்டர் வருங்க. காடு நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு சரிஞ்ச மாதிரி ஒரு காடுங்க. வாஸ்து பிரகாரம் சூப்பராக இருக்குங்க. இந்த லேண்டு வந்துங்க தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து ரோடுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டு கேட்டை போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காங்க பாருங்க. தடம் போட்டு வச்சிருக்காங்க காட்டுக்குள்ளே எல்லா பக்கம் போகிறதுக்குமே வந்துட்டு. இந்த எட்டே கால் ஏக்கருக்குள்ள ஒரு ஐநூற்றம்பது நாட்டு மரங்கள் இருக்குதுங்க. எல்லாமே நல்ல பராமரிப்பில் வச்சுங்க. பார்த்தாலே தெரியும் பச்சை பசேல்னு சூப்பராக வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே ஒரு பெரிய தென்னந்தோப்பு உங்களுக்கு. மொத்தம் எட்டரை ஏக்கராமாங்கோ. அதுவும் இல்லாமல் பாருங்க ரெண்டு சர்வீஸ் இருக்குது. ரெண்டுமே வந்து ஃப்ரீ சர்வீஸுங்க. எல்லா மரங்களுக்கும் சொட்டு நீர் போட்டு ப்ராப்பராக பராமரிச்சுட்டு வராங்க. ஜலமூலையில் பார்த்துக்கோங்க ஒரு தனி கிணறு, தண்ணி பார்த்துக்கோங்க நல்லா இருக்குது. அது மாதிரி ரெண்டு போர் ஓடிட்டு இருக்குங்க. தண்ணி நல்ல தண்ணிங்க உங்களுக்கு வந்து. தெற்கோட்டு மூலையில் ஒரு கூட்டு கிணறு, அப்படியே ஒரு கூட்டு சர்வீஸும் இருக்குது. அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம பாத்தியும் இருக்குது. எல்லாம் ரெக்கார்டு பிரகாரம் பக்காவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு மண் கண்டமான லேண்டுங்க. உழவெல்லாம் ஓட்டி கண்ணாடியோட சூப்பராக வச்சிருக்காங்க. கிணறு போக அடிஷனல் சப்போர்ட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு போர் இருக்குதுங்க.
இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி எட்டு லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எட்டரை ஏக்கர் அப்படியே மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு கிணறு சர்வீஸ் எல்லாம் கிடச்சிரும். இல்லை ரெண்டாக பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. அதுக்கும் அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு தயாருங்க.